Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் செட்டி மண்டபம் ரவுண்டானாங்க. இந்த ரவுண்டானாலேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK house. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இதாங்க ஹவுஸோட எலிவேஷனுங்க, ஃப்ரண்ட் வியூங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு மயிலாடுதுறை செட்டி மண்டபம் ரவுண்டான அருகில் இருக்குதுங்க. ஹவுஸ் வசதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. இது போர்ட்டிக்கல் ஏரியாங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இந்த கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 3 in 1 panel window, wash basin எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் தாங்க. இது 2 BHK ஹவுஸுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 50 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. கொஞ்சம் பேட்ச் ஒர்க்கும் நடந்துகிட்டு இருக்குங்க. இது பூஜை அறைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. மல்டி கலர் பெயிண்டிங்கு, கான்ட்ராவர்சியான கலரு, யார் வெளில போகிறதுக்கு விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, திங்ஸ் வச்சுருக்காங்க லாப்ட்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. இந்த பெட்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்து வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65 லட்சங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, திங்ஸ் வச்சுக்கிறதான லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூங்க. டபுள் பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, multi shower with attach bath, hand shower எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் வெளில போகிறதுக்கான 3 in 1 panel window கொடுத்துருக்காங்கங்க. எக்ஸலேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, கபோர்டு, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட்டு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க.
ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா செட்டிமண்டபம் ரவுண்டானா, துபாய் ரெஸ்டாரண்ட்டு, ஹோண்டா ஷோரூமு எல்லாமே இருக்குதுங்க. இது காமன் பாத்ரூமுங்க. காமன் பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்து. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில பார்த்தா விண்டோ எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டார் கேஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி தாங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.